கண்திருஷ்டியை மட்டும் அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அதனால தான் அந்த காலத்தில் குழந்தைங்க லைட்டாக சினுங்குதா, சிங்க் ஆகுதா, இது புலங்காயுத தோஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம இந்த புகை போட்டோம் என்றால் எப்பேற்பட்ட கண்திருஷ்டி மருந்து போகும். மனம் நிம்மதியோடு அந்த காலையிலையும் சாயந்தரமும் அந்த வெள்ளிக்கிழமை காலையில் கொஞ்சம் சாயந்தரம் கொஞ்சம் போட்டிங்க அப்படின்னா என்னமோ ஒரு விஷயம் காணாமல் போயிடும். ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க, வாழ்க்கையில் ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கலாம். வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மிகவும் கொடுமையான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்திருஷ்டி. கண்திருஷ்டின்னு நம்ம சொல்லுவோம், அப்பா உனக்கு கண்திருஷ்டி வந்துருச்சுப்பா அப்படிவாங்க. கண்திருஷ்டி என்பது மகா மிக கொடுமையான பாய்சன். அதாவது நேரில் ஒரு பத்தாயிரம் பேர் வந்தால் கூட நின்று சமாளிச்சிடலாம். ஆனால் கண்ணுக்கு தெரியாத ஒரு ஊசி மாதிரி வந்து குத்தி அது ஒரு ரணமாகி அது சதையாகி அது கோணமாகி முக்கோணமாகி மூன்று வகையான பிரச்சனைகளையும் கொடுக்கும். அதுதான் வந்து கண் திருஷ்டி. அப்போ மூன்று வகையான திருஷ்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கண்ணு இந்த கண்ணு மூணு கண்ணுமே ஃப்ளாஷ் பண்ணிடும். அழகான ஒரு பல்பு எரிஞ்சிட்ருக்கு, அதுக்கு கீழே ஒரு கேண்டில் வைக்கிறீங்க, அதே சர்க்கியூட் ஒரு சிக்ஸ்டி வாட் பல்பு சர்க்கியூட்டு, நல்லா கரண்ட் போயிட்டுருக்கு, நல்லா ஒரு கீழே ஒரு கருப்பான ஒரு புகை, அதாவது நமக்கு ஒரு கேண்டில் வச்சோம்னு வச்சுங்களேன், அந்த புகை பட்டு பட்டு அந்த பல்ப் ஃபுல்லாக கருப்பாயிடும். பார்த்திங்கன்னா அந்த வெளிச்சமே வராது. நம்ம என்னன்னே தெரியாது. நம்ம வந்து செக் பண்ணுவோம் போயிட்டு, ஆ சர்க்கியூட் நல்லா இருக்குது, கரண்ட் நல்லா தானே போகுது அங்கே, ஆகா பல்ப் ஃபியூஸ் ஆகிருக்கா, பல்ப் நல்லா தானே இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா வெளிச்சமே இருக்காது. இதுதான் ஒரு மனிதனின் சக்தியை புகை மூட்டமாகவும் பகை மூட்டமாகவும் வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அழகாக போய் உட்கார வச்சிரும், ஓடி ஒளிய வச்சிரும். ஜஸ்ட்டு தொடச்சா போதும், அவ்வளோதானே. ஈஸியாக துடைக்கிறத கண்திருஷ்டி உள்ளே உட்காந்து செவுரு மாதிரி உள்ள கரை மாதிரி உள்ளே உறைஞ்சி போய் நிற்கும். அதை உடைக்கிறது சாதாரணமாக நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச குட்டி குட்டி பரிகாரங்களே நம்ம அழகாக பண்ணிடலாம். இதை கவனிக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். கவனிக்காமல் போட்டால் புறையோடிய புண் போல் நம்ம உள்ளையில் வாழ்க்கை புறையோடி கொண்டு போய் உட்கார வச்சிடும். கண்திருஷ்டியை மட்டும் அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அதனால தான் அந்த காலத்தில் குழந்தைங்க லைட்டாக சினுங்குதா, சிங்க் ஆகுதா, இது புலங்காயுத தோஷம், ஓ இது வந்து ஜலதோஷம், இது வெறும் சாதாரண தோஷம், இது திருஷ்டி. சும்மா நாலு பேர் கைப்பட்டாலே இந்த பிறந்த குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே சுந்து போயிடுவாங்க. சிரித்த குழந்தை பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே இருக்கும். ஒன்றுமே இல்லை, யாரும் நல்ல கெட்டவங்களே கிடையாது. ஆனால் அவங்களுக்குள்ளேயும் ஒரு சின்ன சின்ன நெகட்டிவிட்டி எனர்ஜி இருக்கும், அது பாஸ் ஆகிடும். கைகள் அப்படி தூக்குறாங்களே, அப்போ அதுக்குன்னு தூக்காமல் இருக்க முடியாது. நீங்கள் கேட்டால் என்ன நல்லா புள்ள பற்ற வச்சிருக்கா, அப்போ தூக்க விட மாட்டேங்கிறான்னு நம்ம சண்டை தான் போடுவாங்க. இப்படி நல்ல விஷயங்களை யாரையும் பாதிக்காமல் போயிட்டு வந்துட்டு நம்ம உடனே திருஷ்டி போட்டுருவாங்க. கல் உப்புக்கு நிகர் எதுவுமே கிடையாது, இந்து உப்புக்கு நிகர் எதுவுமே கிடையாது. கல் உப்பு இந்து உப்பு அழகாக தலையிலேருந்து எந்த குழந்தையா இருந்தாலும் சரி அழகாக கையில் ஒரு லெமன் ஒன்று வச்சுக்கோங்க, இந்து உப்பு கல் உப்பு அழகாக ஒரு மூணு வாட்டி தலையிலேருந்து கால் தலையிலேருந்து கால் அழகாக சொல்லிவிட்டு கொண்டு போய் நம்ம வெளியில் அந்த கல் உப்பு இந்து உப்பெல்லாம் சேர்த்து தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. லெமனை கட் பண்ணி தூக்கி போட்டால் முடிஞ்சு போச்சு. சிம்பிளான கண்திருஷ்டி பரிகாரம் குழந்தைகளுக்கான. இப்போ என்ன பண்ணுறோம், சிம்பிள் ஒரு குழந்தைக்கான விஷயத்தை மட்டும் முன்னாடி சொல்லிடுறேன். தலையிலேருந்து படுக்க வச்சுருக்கீங்களா, இந்து உப்பு கொஞ்சம், கல் உப்பு கொஞ்சம், இந்த மாதிரி லெமன் கொஞ்சம், ஒன்றே ஒன்று எடுத்து கையில் வச்சுட்டு தலையிலேருந்து கால் வரைக்கும் நம்ம அண்ட திருஷ்டியாக இருக்கட்டும் எந்த திருஷ்டியாக இருக்கட்டும் எல்லாம் கலந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக கால், அப்புறம் தலையிலேருந்து கால், அப்புறம் தலையிலேருந்து கால் எழுதி முடிச்சுட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்க, தண்ணியை கலசி தண்ணியை வந்து முச்சந்தில் ஊற்றிடுங்க. லெமனை ரெண்டாக கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. இந்த குழந்தைக்கு பட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இந்த பால் குடிக்காமல் இருக்கிறது, அதேமாதிரி அழுகிறது, முறுக்கிக்கிட்டு அழுகிறதெல்லாம் காணாமல் போயிடும். அவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் பாட்டுக்கு வேகமாக டரக் இப்படி இப்படி பண்ணக்கூடாது. பொறுமையாக தலையிலேருந்து கால் வரைக்கும், தலையிலேருந்து கால் வரைக்கும் இப்படி பொறுமையாக சும்மா ஒரு பத்து வாட்டி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்களும் கொஞ்சோண்டு த உப்பை தெளிச்சிட்டு நீங்கள் போய் ஃப்ரீ ஆகிடலாம், அவ்வளோதான். இல்லைன்னா உப்பில் கையை கழுவிடுங்க. இதுதான் குழந்தைங்களுக்கு அழகாக சூப்பராக திருஷ்டி எடுக்கும் முறை. இதையே நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி, அண்ட திருஷ்டி, பேரானந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அப்படியே அடித்து கொண்டு வந்து நிறுத்திடும். ஸோ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அழகான ஒரு புகை போட போகிறோம். சாம்பிராணி புகை, பால் சாம்பிராணி வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம நாட்டு மருந்து கடையில் பார்த்திங்கன்னா வலம்புரி காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பாருங்களேன், பேர்லேயே வளத்தை புரியக்கூடிய காய் வலம்புரி காய். இந்த வலம்புரி காய் சாதாரண விஷயம் கிடையாது. பெரிய பெரிய மகத்துவம் மருத்துவங்களுக்குள்ள உள்ள ஒரு விஷயம். அதை என்ன பண்ணுறோம், ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறோம், இல்லைன்னா ஒரு கால் கிலோ அறுநூறு கிராம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நல்ல ஒரு நெருப்பை உண்டாக்கிக்கோங்க. இப்போது பார்த்திங்கன்னா நெருப்பு உண்டாக்கிட்டு நம்ம அழகாக இப்போ கத கதன்னு இருக்கும். இந்த பால் சாம்பிராணி கொஞ்சம் பார்த்திங்கன்னா அப்படியே புகை வரும். இதேமாரி இந்த வலம்புரி காயை இடித்து பவுடர் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக நீங்கள் உள்ளே போட்டிங்கனாக்கா அந்த பவுடர் பவுடராக போட்டிங்கன்னா நல்லது, இல்லைன்னா அது எரியறது கொஞ்சம் லேட் ஆகும். தக்க தக்க நெருப்பாக எரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அப்படியே போடலாம். இல்லை நீங்கள் சாம்பிராணி புகை மாரி போடுறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதை பவுடர் பண்ணிக்கோங்க இடித்து. அப்போது என்ன பண்ணுறோம், சாம்பிராணியோடு அதை மிக்ஸ் பண்ணி அதை போடுறீங்க. அப்போ தான் நீங்கள் வந்து காஞ்ச அருகம்புல்லாக இருந்தாலும் சரி, பச்சை அருகம்புல்லாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி எடுத்து நீங்கள் அதை அப்படியே போட்டிங்கனாலே போதும். எப்பேற்பட்ட ஒரு திருஷ்டியாக இருந்தாலும் ஓடோடி ஒளிந்து விடும். இந்த அற்புதமான மெத்தட், அதான் வளத்தை புரியும். இது பண்ண வீடு வளம்புரியாகவே இருக்கும். அப்போது வளமை சேர்க்கக்கூடிய தனம், தானியம், லட்சுமி கடாட்சம், பொருள் கடாட்சம், உயிர் கடாட்சம், அதாவது உயிர் கடாட்சம் நம்ம ஆயில் விருத்தி, இது எல்லாமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை மட்டும் தவறாமல் போட்டு வச்சுக்குவோம். நம்ம என்ன பண்ணுறோம், டப்பாவில் நம்ம இந்த பால் சாம்பிராணி இடித்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க, வலம்புரி காய் இடித்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. arugampul கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா காயை வச்சு பவுடர் ஆக்கி நார்மலாக நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது உங்களுக்கு arugampul பவுடர். அதோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அழகாக நீங்கள் அந்த சாம்பிராணிக்கு ஏற்ற மாதிரி புகையை போட்டு நீங்கள் புகையை போட்டுடுங்க. இந்த புகை வந்து பார்த்திங்கனாக்கா பகையை முறிக்கும். அதுதான் விஷயம். பகை என்பதே நமக்கு வந்து பகைவரால் ஏற்படக்கூடிய இல்லை கண்திருஷ்டி, அண்டதிருஷ்டி எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிர்கூடை சுத்தமாக வைத்து கொண்டே இருக்கும். காற்றலையில் போய் உட்காந்துட்ருக்கும். நீங்கள் அந்த காற்றை சுவாசிக்கிறீங்க, அப்போ நீங்கள் மாட்டுவீங்களா மாட்டீங்களா? சரி, ஒரு க ஒரு எக்ஸாம்பிள், இது எப்படி காற்றில் போய் உட்காந்துருக்கும் அதான் சொல்லுவாங்க. நம்ம அப்படியே ஒரு கருவாடு மார்க்கெட்டுக்குள்ளே, ஒரு ஃபிஷ் மார்க்கெட்டுக்குள்ளே போனீங்கன்னா செம்ம நாற்றம் அடிக்கும். அதாவது அந்த சொல்லுவாங்க கவுச்சி அடிக்குது பாரு அப்படிம்பாங்க. இதே ஒரு பூ மா பூ மார்க்கெட்டுக்குள்ளே போங்க, அப்படி வாசம் அடிக்குவாங்க. ஒரே காற்று தான், எந்த இதுக்குள்ளே போகுதோ அந்த ஸ்மெல் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அதேமாதிரி காற்று என்பது உண்மைதான், மகத்துவம் தான், உன்னதம் தான். ஆனால் என்னாகும், நம்ம எப்போ தப்பாகுதோ அந்த காற்று அசுத்தமாகும். எப்போ அந்த காற்று வந்து நம்ம மண் செம்மண் கலர் தான் கலர் மாறும், புகையாக போட்டிங்கன்னா புகை கலராக மாறும். அது மாதிரி தான் எந்த நேரத்தில் எது மாறுதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம இந்த புகை போட்டோம் என்றால் எப்பேற்பட்ட கண்திருஷ்டி மருந்து போகும். இந்த சுவாசிக்க சுவாசிக்க நம்மளுடைய உயிராற்றலை கட்டுப்படுத்தியிருப்பாங்க சில பேர், இல்லைன்னா கட்டுப்பட்டிருப்பாங்க, அதெல்லாம் உடைந்து போகும். உட்காந்து நிதானமாக சரணாகதியோடு மனம் நிம்மதியோடு அந்த காலையிலையும் சாயந்தரமும் அந்த வெள்ளிக்கிழமை காலையில் கொஞ்சம் சாயந்தரம் கொஞ்சம் போட்டிங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது போட்டிங்கனாக்கா வீடு வீடாக இருக்கும். இதுதான் வந்து அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. பிரம்ம கமலம் எப்படி அழகாக வேலை செய்யுமோ, பிரம்ம கமலம்ங்கிறது ஒவ்வொருத்தங்க தலையிலையும் இருக்கும் இந்த கமலம். இது எப்போ திருஷ்டி போகிறத மூடிக்கும். மூடிக்கிச்சுன்னா, கதவு மூடிக்கிச்சுன்னா எப்படி நீங்கள் உள்ளே வாங்கன்னு கூப்பிட முடியும்? எனர்ஜி எல்லாம் லாக் ஆகிடும். வர வேண்டிய எல்லா இது எனர்ஜி வராது, பணம் வராது, மக்கள் சொல் வராது, கேள் வராது, எதுவுமே வராது. அப்போ இந்த பிரம்ம கமலத்தை, பிரம்மம்னா பிரம்மாஸ்திரம், இந்த கமலம் திறக்கணும். அப்போனா இந்த புகை போட்ட உடனே திறந்துடும், கேலக்ஸில் இந்த எனர்ஜி கிடைக்கும், என்னமோ ஒரு விஷயம் காணாமல் போயிடும், ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க, வாழ்க்கையில் ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கலாம். அதான் இந்த திருஷ்டிக்கான அழகான ஒரு பரிகாரத்தை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதை செய்து பாருங்கள், அற்புதமாக இருக்கும். கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம. இது நம்ம வீட்டு ஓரத்தில் வந்து ரோட்டு ஓரத்தில் வீட்டை வச்சுக்கிட்டு டஸ்ட் ஆகுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பஸ்ஸு போக தான் செய்யும், லாரி போக தான் செய்யும், தூசி வரதான் செய்யும். நம்ம அதான் க்ளீன் பண்ணிக்கணும், இல்லைன்னா ஸ்க்ரீன் பண்ணிக்கணும். இதுதான் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த அற்புதமான ஒரு மெத்தட். நல்ல விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.